வாழ்க்கையில் ஒரு கணமாவது நீங்கள் கோபப்பட்டிருக்கிறீர்களா? உங்களுக்கான வெற்றி தாமதமான போது, போதும், இதற்கு மேல் காத்திருக்க முடியாது என்று சலிப்படைந்திருக்கிறீர்களா? பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று நம் முன்னோர்கள் சும்மா சொல்லிவிடவில்லை. உலகின் மிகப்பெரிய சொத்து எது என்று கேட்டால் நிலமோ பொன்னோ பொருளோ அல்ல, அது நம்முடைய பொறுமை என்ற நற்குணம்தான். ஒரு மனிதனின் உண்மையான பலமும் பெருந்தன்மையும் வெளிப்படுவது அவன் சவால்களை சந்திக்கும் போதும் மற்றவர் தன்னை இகழும் போதும் அமைதியாக இருக்கும் அந்த அசாத்தியமான குணத்தில்தான். இந்த உலகமே நம் தாய் பூமியைப் போல எத்தனையோ பாரங்களை தாங்கிக் கொண்டு பொறுமையுடன் நம்மைச் சுமந்து கொண்டிருக்கிறது. பொறுமை எனும் கடலினும் பெரியது. பொறுமை என்பது கோழைத்தனம் அல்ல, அது ஓர் பேராயுதம். நாம் எந்தவொரு காரியத்தைச் செய்யும் போதும் அவசரப்பட்டால் அதில் குறைபாடு வந்துவிடும். பதறாத காரியம் சிதறாது என்பது போல பொறுமையுடன் திட்டமிட்டு செயல்படும் போது சிறிய தவறுகளைக் கூட சரிசெய்து மாபெரும் வெற்றியை நம்மால் அடைய முடிகிறது. பொறுமையற்றவன் அவசரத்தால் பத்து லட்சம் மதிப்புள்ள ஒரு பொருளை இருபது லட்சத்திற்கு வாங்க நேரிடலாம். நிதானமாக செயல்படுபவன் அதே பொருளின் உண்மையான மதிப்பை உணர்ந்து சரியான விலைக்கு வாங்குவான். இங்கு பொறுமை நம்முடைய பணம் மற்றும் மன அமைதி இரண்டையும் காப்பாற்றுகிறது. கணவன் மனைவி உறவாகட்டும், நண்பர்கள் நட்பாகட்டும், சிறிய கருத்து வேறுபாடுகள் வருவது இயல்பு. அப்போது சண்டையின் உச்சத்தில் நாம் பேசும் சில வார்த்தைகள் அந்த உறவுகளின் ஆணிவேரையே பிடுங்கி எறிந்துவிடும். கொதிக்கும் நீரைப் போல ஆத்திரத்தில் இருக்கும்போது ஒரு நிமிடம் மௌனம் காத்து ஆறவிட்டு பேசுவதற்கு துணை நிற்பது இந்த பொறுமைதான். இது நம்முடைய பிரச்சனைகளைக் குறைத்து உறவுகளின் பிணைப்பை உறுதியாக்குகிறது. ஆகவே பொறுமை என்பது வெறுமனே காத்திருப்பது மட்டுமல்ல, அது நம்முடைய பலவீனங்களை சக்தி வாய்ந்ததாக மாற்றும் ஒரு சாதகமான மனநிலை. நம் வாழ்வில் வரும் துன்பங்கள், ஏமாற்றங்கள், தாமதங்கள் ஆகிய அனைத்தையும் புன்சிரிப்புடன் ஏற்றுக்கொள்ளும் மனோதிடத்தை கொடுப்பது இந்த பொறுமைதான். இன்றிலிருந்தே பொறுமையை கடைபிடித்து நம் வாழ்க்கையின் வெற்றிகளை ஆள்வோம்.